ஸ்டோரி இருக்கு பிரபுஜி மகாபாரதத்துல.
சொல்லுங்க மாதாஜி.
ஆம், அர்ஜுனனுக்கு வந்து காண்டீபம் ஒரு அவருக்கு தனியா ஸ்பெஷலா ஒரு வில் அம்பு இருக்கும்ல பிரபுஜி.
ஆமாங்க.
அவர் வந்து என்ன பகவான் கிட்ட இருந்து அந்த வரப்பிரசாதமா அந்த காண்டீபத்தை வாங்கியிருப்பாரு. அதனால வந்து அவர் என்ன சபதம் எடுத்திருப்பாருன்னா, என்னோட காண்டீபத்தை யார் பழித்தாலும் வந்து அவர்களை நான் வந்து கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்திருப்பாரு. ஆஹ் மகாபாரத யுத்தம் நடக்கிறப்ப பீஷ்மர் வந்து கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேல அவர்கிட்ட அவர்கிட்டயே யுத்தம் நடக்கிறது. அவரை வந்து இவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல வந்து யுதிஷ்டிரன் வந்து அர்ஜுனனை வந்து சத்தம் போடுறாரு, உன்னைய நம்பி நான் யுத்தத்துல இறங்கிட்டேன், என்ன பெரிய காண்டிபதாரி, வில் வில்லுக்கு விஜயர் அப்படிலாம் பேர் வச்சுட்டு இருக்க, உன்னால எந்த பிரயோஜனமும் இல்லை, என்ன உன் காண்டிபத்தாலையும் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி அர்ஜுனனையும் சத்தம் போடுறாரு, அந்த வில்லையும் பழிக்கிறாரு. அப்போ வந்து இவருக்கு கோவம் வந்துடுது அர்ஜுனனுக்கு. ஆஹ் அண்ணன் பேசினது வந்து வேற யாரும் இல்ல, தந்தைக்கு சமமா இவர் யாரை நினைச்சிட்டு இருந்தாரோ அந்த அண்ணன் வந்து அந்த மாதிரி பழிச்சு பேசினோடனே அண்ணனை எப்படி கொல்றது அப்படின்னு சொல்லி வர்றப்போ அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாரு. நீ வந்து உங்க அண்ணனை வந்து கண்ணா பின்னான்னு இதுக்கு நீ திட்டிடு, என்னெல்லாம் உன் மனசுல தோணுதோ இப்படி திட்டிடு, உன்னோட வயதுல பெரியவங்களை தந்தைக்கு சமமானவங்களை நீ வந்து அவமரியாதையா பேசினா அதுவே வந்து அவங்கள கொல்றதுக்கு சமம், நீ அப்படி உங்க அண்ணாவை திட்டிட்டேன்னா அவரை நீ உன்னோட சபதம் வந்து நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லி சொல்யூஷன் கொடுக்குறாரு. ஆனா அப்புறம் அண்ணனை திட்டிட்டு அதுக்கப்புறம் இப்படி அதுக்கப்புறம் என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்னா, ஓகே கிருஷ்ணர் சொல்லிட்டாரு அண்ணனை திட்டிட்டாரு, இப்ப அண்ணனை திட்டிட்டோமே, தந்தைக்கு சமமானவர்களை வந்து நம்ம வந்து இப்படி திட்டிட்டோமே, அப்ப நான் இனிமே உயிரோட இருக்கக்கூடாதுன்னா அக்னி ஸ்நானம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ திருப்பியும் கிருஷ்ணர் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாரு. வந்து அர்ஜுனா வந்து இதுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு, நீ அக்னி ஸ்நானம் எல்லாம் பண்ண வேண்டாம், உன்னை நீயே புகழ்ந்து தற்பெருமையா பேசிக்கோ. ஒருத்தர் தன்னைத்தானே புகழ்ந்து தன் பெருமைகளை வந்து தானே பேசிக்கிட்டு தானே இருந்தா அது வந்து தற்கொலைக்கு சமானம். ஸோ உன்னை நீயே புகழ்ந்துகிட்டேன்னா அது அந்த தற்பெருமையே உன்னோட தற்கொலைக்கு சமானம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாரு. so தற்பெருமை சமானம்.
Very good, very good.
இது வந்து மகாபாரதத்துல வர ஸ்டோரி சொல்லுங்க.
ஆமாம், அதாவது வந்து நான் சொன்னப்போ தற்கொ தற்பெருமையோடு இருந்தோம்னா அது தற்கொலைக்கு சமம் அப்படின்னா நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காரணமாயிரும் அப்படிங்கிற பொருள் பொருளில் இது வருது. Very good, very good. Thank you Mataji.